எட்டியாஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரு ஓனரு, பதினெட்டு நவம்பர் மாதம் வண்டி, Single Owner. எஃப்சி அடுத்த வருஷம் ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு நாலாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரரூவா போட்டிருக்காங்க. வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். கிலோமீட்டர்லாம் ஒரிஜினல் கிலோமீட்டர். இன்ஜினு ஏசி நல்லாயிருக்கும். டயர் நாலும் ஃபுல் கண்டிஷனாக இருக்கும். ஆமாம், பார்ட்டி இருந்தால் வியாபாரம் பண்ணுங்கள். பார்ட்டி இருந்தால் வியாபாரம், பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கள். ஒரு ஆறு ஐம்பது சொல்லுங்கள். ஒரு ஆறு ரூபா மாதிரி அனுசரித்து பண்ணிக்கலாம், கூட குறைச்சி பண்ணிக்கலாம். எட்டியாஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரு ஓனரு, பதினெட்டு நவம்பர் மாதம் வண்டி, Single Owner. எஃப்சி அடுத்த வருஷம் ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு நாலாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரரூவா போட்டிருக்காங்க. வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். கிலோமீட்டர்லாம் ஒரிஜினல் கிலோமீட்டர். இன்ஜினு ஏசி நல்லாயிருக்கும். டயர் நாலும் ஃபுல் கண்டிஷனாக இருக்கும். ஆமாம், பார்ட்டி இருந்தால் வியாபாரம் பண்ணுங்கள். பார்ட்டி இருந்தால் வியாபாரம், பார்ட்டி இருந்தால் சொல்லுங்கள்.